உலக யுத்தம், அதாவது மூன்றாம் உலக யுத்தம் வருமா வராதா அப்படின்னு கேட்டா ஆயிரம் விஷயத்த அடிப்படையில வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டே போலாம். ஆனா முக்கியமா இந்த யுத்தத்தோட கதாநாயகன் வார் மிஷின் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னை அமெரிக்கா தான். அங்க போய் கேட்டோம் அப்படின்னா பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவனுங்க மனசுக்குள்ள என்ன நினைப்பாங்க, டேய் மூன்றாம் உலக யுத்தத்துல தான்டா இருக்கோம், நீங்க உணராட்டி நாங்க என்னடா பண்ண முடியும் அப்படின்ட்டு சிம்பிளா கடந்து போயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப சமகாலத்துல ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஒரு ஸ்லோ டவுனை நோக்கி போகுது, முடிவுரையை நோக்கி போகுதுன்னு கூட சொல்லலாம். அடுத்த கட்டமா இந்த பக்கம் இஸ்ரேல் லெபனான், அதாவது இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவோட யுத்தம் ஒரு யுத்த நிறுத்தத்துக்குள்ளேயே போயிருச்சு. இந்த பக்கம் காசால யார் இருக்கா? அரசியல் தலைமை இல்லை, இராணுவ தலைமை இல்லை, சப்போர்ட்டுக்கு இருந்த ஹிஸ்புல்லா போர் நிறுத்தத்துக்கு போயிருச்சு. ஈரானை பொறுத்த வரையும் பதிலடிக்கு பதிலடி அப்படிங்கிற கணக்குல போட்டு உட்கார்ந்துகிட்டே இருக்கார்கள். அப்ப ஏறக்குறைய காசா யுத்தம் நின்னு போச்சு. இல்ல காசா யுத்தம் நின்னு போச்சுன்னு நீ நினைச்சிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தன்னோட இராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்திக்கிட்டே தான் இருக்க போகுது. அது ஒரு தனி கதை. இப்ப ஏறக்குறைய பார்த்தோம்னா எல்லா யுத்தமும் நின்னு போச்சு, அடுத்த யுத்தம் எங்க வெடிக்கும்னு போய் ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதெல்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ண வேணாம், இமீடியட்டா உங்களுக்கு வேலை தரேன் அப்படிங்கிற மாதிரிதான் அமெரிக்கா தன்னோட வேலையை ஆரம்பிச்சுட்ருச்சு. எங்க அப்படின்னா சிரியால. நேத்து வரை தூங்கிட்டு இருந்த இயக்கங்கள்லாம் பல நகரங்களை நோக்கி முன்னேற ஆரம்பிக்கிறார்கள். ஒரு கடுமையான தாக்குதல். இன்னும் சொல்லப்போனா அங்கிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்டுகள் அப்படிங்கிறது ரெண்டு விதமா வருது. அதை ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல சிரியாவுக்குள்ள திடீர்னு பத்திக்கிட்டு எரியறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பக்கம் லெபனானை பொறுத்த வரையும் அமைதி உடன்பாடு அப்படின்னாலும் ஹிஸ்புல்லாவோட ஆட்கள் சிரியால நிறைய பேர் இருப்பார்கள். அங்கதான் ஓடி போய் ஒளியறது, திட்டங்கள் தீட்டுறது, முகாம்களும் அங்க ஜாஸ்தி. அதே மாதிரி ஈரானை பொறுத்த வரையும் ஈரானுக்குள்ள அடிச்சாதான் பதிலடிக்கு பதிலடி, சிரியால வச்சு அடிச்சா அப்படிங்கிற ரேஞ்சில் இஸ்ரேல் நகருது. அப்படி இஸ்ரேல் நகரும் போது பொதுவாகவே இஸ்ரேல் இந்த வேலையை வெறித்தனமா பண்ணும். இராணுவ ரீதியா பலமா பண்ணும். உளவுத்துறையை வச்சு ஒவ்வொருத்தனா டிக்கெட் கிழிச்சு கொடுக்காத, இராணுவ ரீதியா வச்சு இன்னமும் வச்சு செய்ய அப்படின்னு கிரீன் சிக்னலை போட்டது அமெரிக்காவா இருக்கும். காரணம், அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சாதான் அந்த வார் மிஷின் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அதன் மூலியமா அமெரிக்காவுக்குள்ள டாலர் பம்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். என்னடா ஜென்ரேட்டரை வச்சு பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி சொல்ற அப்படின்னா இதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு தட்டு. அதே சமயம் சிரியால ஒரு வெறித்தனமான யுத்தம் அப்படின்னா அங்க உள்ள சிரியன் கவர்மெண்ட் ஆக்ரோஷமா எந்திரிச்சு சண்டை போட முடியுமான்னு கேட்டா ஈரான் சப்போர்ட் பண்ணும், மெயினா ரஷ்யா சப்போர்ட் பண்ணும். அப்ப ரஷ்யாவும் ஆட்டோமேட்டிக்கா பிஸி ஆயிரும். அதே சமயம் இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு இந்த விளையாட்டு புடிச்சு போச்சு. ஏன் அப்படின்னா சிரியாவுக்குள்ள ஏகப்பட்ட டீலிங். அமெரிக்க முகாம்கள் பக்கத்துல ரஷ்ய ராணுவம் தாக்காது. ரஷ்ய ராணுவம் கண்ட்ரோல்ல உள்ள பகுதிகளில் அமெரிக்க ராணுவம் எந்த ஆபரேஷனையும் ஈடுபடாது, அமெரிக்க ஆதரவு இயக்கங்களும் ஈடுபடாது. இதை உடச்சி எறியலாம்ல.
உடைச்சு எறிஞ்சு இதான் சாக்கு அப்படின்னு முன்னேறலாம். அதனால இவர்களுக்குள்ள தெரியும் இந்த பக்கம் தான் வெடிக்க போகுதுங்கிறது ரஷ்யாவுக்கும் தெரியும், அந்த பக்கம் வெடிக்க வைக்க போறோங்கிறது அமெரிக்காவுக்கும் தெரியும். சிரியாவுக்கு தெரியுமா? அது தெரியாது. அது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். ALEPPO நகரத்து மீது ஒரு தாக்குதலை இந்த பக்கம் உள்ள, அதாவது சிரிய கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல உள்ள குழுக்கள் எடுத்து முன்னேறார்கள். இதுல ரெண்டு வகையான ரிப்போர்ட் வருது. ஒண்ணு என்ன, சிரியன் கவர்மெண்ட் அந்த நாட்டோட ஏஜென்சிகள் வெளியிடுறது, குழுக்கள் வரும்போது சிரிய படைகள் அப்படியே பின்வாங்கிருச்சு. இன்னும் சொல்லப்போனா ஒரு துப்பாக்கி சூடு கூட கிராஸ் ஃபயரே நடத்தாம பின்வாங்கிட்டாங்க. முன்னேற விட்டு அதுக்கப்புறம் ரஷ்ய படைகள் வான்வெளி தாக்குதல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சிரிய படைகளும் வான்வெளி தாக்குதல் ஆரம்பிச்சு முன்னேறி அந்த பகுதியை கண்ட்ரோல் எடுத்துட்டார்கள் அப்படிங்கிறதா அவர்கள் ஏஜென்சி கொடுக்கக்கூடிய, அதாவது சிரியாவோட ஏஜென்சி கொடுக்கக்கூடிய தகவல்கள். ரஷ்யாவை பொறுத்தவரை ஆமா நாங்க பெரிய அளவுல டார்கெட் பண்ணி குண்டு வீசினோம், சொல்லப்போனா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் களத்துக்குள்ள இறங்கி செதற அடிச்சிருக்கோம். ஆப்போசிட்ல உள்ள இனக்குழுக்கள், இராணுவ குழுக்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அவர்களோட நானூத்தி ஐம்பது வீரர்கள் இறந்திருப்பார்கள். அதே சமயம் ஆயுத கிடங்குகள், முக்கியமான செக் போஸ்டுகள், முன்னேறி வரக்கூடிய வழிகள், இது எல்லாத்தையுமே பெரிய அளவுல குண்டு வீசி அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய படைகள் அறிவிச்சிருக்கார்கள். இது இந்த பக்கம் இருந்து வர செய்திகள். ஆப்போசிட்ல இருந்து ஒரு தகவல் வரும். அந்த தகவல் அப்படிங்கிறது இல்ல, ALEPPO நகரத்தை நோக்கி நாங்க முன்னேறும் போது கடுமையான சண்டை, சிரிய படைகளும் ஈரானோட படைகளும் சண்டை போட்டார்கள். இதுல ஈரானோட முக்கியமான தளபதிகளுக்கு நாங்க டிக்கெட் கில்ஸ் கொடுத்துட்டோம், அதை சொல்ல மாட்டேறாங்க, சொல்லாட்டி போறாங்க, இப்ப நாங்க டமாஸ்கஸையே நோக்கி குறி வைப்போம் அப்படின்னு சொல்லி இவர்களும் கெத்து காட்டுறார்கள். இந்த பக்கம் ரஷ்யாவை பொறுத்தவரையும் ஏற்கனவே பஜார் கவர்மெண்ட்டை காப்பாத்தினது மூலியமா தன்னோட பிரசன்ஸை அந்த பகுதியில வலுவா கொடியை பறக்க விட்ட ஒரு நாடு. அதனால இப்ப இந்த சூழ்நிலையை தனக்கான மைலேஜா மாத்திக்கிறதுக்கு நூறு சதவீதம் முயற்சி பண்ணி வெற்றியை அடைஞ்சிருவார்கள். அமெரிக்க கவர்மெண்ட் குறி வச்சு அதுக்கப்புறம் அந்த ஆள் இன்னமும் ஆட்சி பண்றாரு அப்படின்னா அதுவே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அதே இழந்த, அதாவது பாதி இழந்திருக்கார்கள், காவாசி இழந்திருக்கார்கள், மீதிய உள்ள சிரியன் கவர்மெண்ட் பஷார் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னா அதை இன்னமும் ஃபுல் ஃபிளஜ்டா மாத்துறதுக்கு ரஷ்யா இந்த சூழ்நிலையை அழகா பயன்படுத்தும் அப்படிங்கிறதா பயன்படுத்தி இதுல பெரும் தாக்கத்தை, பெரும் பாதிப்பை அமெரிக்காவுக்கு கொடுக்கிற சூழ்நிலையா இதை ரஷ்யா பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இறங்கி ரஷ்ய விமானப்படை செதறடிக்குது. ஊர்ல எல்லா பேரும் இதை பத்தி ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அன்னை அமெரிக்கா அமைதியா இருக்கு. காரணம் புது கவர்மெண்ட் வரணும், அதுக்கப்புறம் நிலைமை எப்படி ட்ரிகர் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் முழு ரிசல்ட்டை நம்மளால பார்க்க முடியும். இதுவரையும் ரஷ்யாவோட கை அந்த பகுதியில ஓங்குது. இன்னும் வலுவா ஓங்கி கொடியை பறக்க விடுறதுக்கான சூழ்நிலை அமெரிக்கா உருவாக்கி வச்சுச்சு. அது வழக்கம் போல மைலேஜ் எடுக்கிற வேலையை ரஷ்யா பாக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.